மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும். இந்த நிகழ்ச்சியில் வழக்கம் போல துறையூரான் கலந்து கொள்வதற்கு பதிலாக அவரது பணியை நான் செய்ய வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைத்திருக்கிறது. துறையூரான் அவர்கள் இன்று வேறு ஒரு நிகழ்ச்சி, அவருக்கு ஒரு கூட்டம் இருக்கின்ற காரணத்தினாலே கலந்து கொள்ள முடியவில்லை. இங்கே என்னோடு ஞானவள்ளல் டாக்டர் lambotharan அவர்கள் இருக்கிறார்கள்.
சிவ ஓம் நம சிவாய சிவ சிவ ஹரனே சோழ
நேர்கள் நிறைய கேள்விகளை அனுப்பி வைத்திருக்கிறீர்கள். ஒவ்வொரு கேள்வியாக நாங்கள் பார்க்கின்ற போது இன்னும் நிறையவே கேள்விகள் இருக்கின்றன, வந்து கொண்டும் இருக்கின்றன. இந்த கேள்விகள் பல்வேறு சமயம் சார்ந்த, நம்பிக்கை சார்ந்த மக்களால் அனுப்பி வைக்கப்படுகின்றன என்பது உண்மையிலே இந்த நிகழ்ச்சி எவ்வளவு தூரம் நீங்கள் கேட்டு வருகிறீர்கள் என்பதற்கு ஒரு மிகுந்த சாட்சியாக இருக்கிறது. ஆகவே அத்தனை பேருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
கருணை கடலே போற்றி ஹரவும்.
உலகம் முழுவதிலும் இருந்து இந்த நிகழ்ச்சியை கேட்டு வருகின்ற பல்லாயிரக்கணக்கான நேயர்களுக்கு வணக்கம். டாக்டருக்கு வணக்கம்.
வணக்கம் நடா ராஜ்குமார் அவர்களே, வணக்கம் கீதவாணி நேயர்களே. உங்களை மீண்டும் குருவருளும் திருவருளும் கைகூட இந்த மெஞ்ஞானமும் விஞ்ஞானமும் நிகழ்ச்சியிலே இன்று சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன்.
டாக்டர், இன்றைக்கு நிறைய கேள்விகள் ஏற்கனவே நாங்கள் பார்த்த கேள்விகள் இருக்கின்றன. இந்த கேள்விகளை பார்க்கின்ற போது முக்கியமாக எங்களுக்கு வந்திருக்கின்ற கேள்விகளின் தொடர்ச்சியாக இருக்கக்கூடிய கேள்விகளை நாங்கள் பார்க்கலாம் என்றிருக்கின்றேன். முதலாவதாக கடந்த வாரம் கேட்கப்பட்ட ஒரு கேள்வி. கடந்த சில நாட்களுக்கு முன்னர் பிராம்டனிலே ஒரு அருங்காட்சியகம் என்று சொல்வதை விட ஒரு ஆர்ட்ஸ் சென்டருக்கு பக்கத்திலே அந்த பார்க்கிங் லோட்டிலே விநாயகருடைய சிலை கை உடைந்த நிலையிலே யாரோ கொண்டு வந்து வைத்து விட்டார்கள் என்று ஒரு பரபரப்பான செய்தி எல்லா இடமும் எல்லா மீடியாவிலும். அதை கொண்டு வந்து வைத்தவர்கள் தயவு செய்து எடுத்துக்கொண்டு போங்க என்று சொல்லி கனேடிய அத்தாரிட்டி கேட்கக்கூடியதாக இருந்தது. பலருடைய கேள்வி என்னவென்றால், இப்படி சுவாமி சிலையை கொண்டு வந்து ரோட்டில் எறியலாமா என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. இன்னொரு விடயம், தனிப்பட்ட முறையிலே நான் உணர்ந்த ஒரு விடயத்தை இதிலே சேர்த்துக் கொள்கின்றேன். அதிகப்படியாக அந்த கோயில் விளம்பரங்கள் இல்லையென்றால் கோயிலே ஒரு பூஜையை பற்றி அந்த விவரங்களை அவர்கள் பிரிண்ட் பண்ணுகிற போது அதிலே அந்த ஆலயத்தினுடைய சுவாமி உருவங்களை நல்ல அழகாக அச்சிட்டு அதிலே தான் அவர்கள் அந்த விவரங்களை எழுதுகிறார்கள். இந்த ஃப்ளையர்ஸ் வந்து பார்த்தால் எல்லா இடங்களிலும், சில இடங்களில் வந்து கால்களுக்கு கூட மிதிவிடக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கின்றன. அப்படி பார்க்கின்ற போது அதை எடுத்து கொஞ்சம் மேலே வைத்து போட்டு போகிற சம்பவங்கள் நடைபெற்று இருக்கின்றன.
அதுபோல் பார்த்தால் அநேகமாக பத்திரிகைகளில் இந்த விளம்பரங்களை கொடுக்கிற போது பத்திரிகைகளில் இந்த படங்கள் பெரிய அளவிலே பிரிண்ட் பண்ணப்பட்டு அந்த பத்திரிகைகள் சில பலசரக்கு கடைகளிலே பொருட்களை சுற்றி கொடுக்கிற போது கொஞ்சம் அசுசி என்று நாங்கள் நினைக்கின்ற பொருட்களை கூட சுற்றி கொடுக்கின்ற, உதாரணமாக சொல்ல போனால் நான் சொல்கிறது எவ்வளவு அந்த லாங்குவேஜ் சரியானு தெரியவில்லை.
இல்லை, மாமிச உணவுகள் கூட சில
மாமிச உணவுகள், அதாவது முருகன் படத்தை முருகன் வேலோட நிற்கும் போது அதுக்குள்ள மீனை வச்சு சுற்றி கொடுக்குற இதெல்லாம் பார்க்குற போது அந்த பக்குவம் உள்ளவர்களால் அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஆனால் எங்களை போன்ற சாதாரண மக்களால் வந்து அதை பார்ப்பது மிகுந்த ஒரு கவலையாக இருக்கிறது. இந்த நேரத்திலே தான் இந்த சிலை வணக்கம் என்பது கேள்விக்குரியதா என்றது என்னுடைய பர்சனலான கேள்வியாக வந்தது. அது வந்து நாங்கள் இப்படி ஒரு சிலை மூலமாக வணங்குற போது தானே இந்த பிரச்சனை வருது. சிலை இல்லை என்று ஒரு நிலவரம் வருகிற போது இந்த பிரச்சனைகள் எல்லாம் இருக்காது. இறைவன் என்பவன் முக்கியமாக எங்கும் நிறைந்தவன் என்ற தோரணையிலே நாங்கள் வழிபட்டால் அந்த பிரச்சனை இருக்காதே என்று சொல்லி நான் கொஞ்சம் இஸ்லாமிய ரீதியாக சிந்தித்து கூட பார்த்தேன். நான் வெளிப்படையாக சொல்கிறேன், நான் என்ன ஃபீல் பண்ணுறேன் என்று.
ஓம்.
எனக்கு சில நாட்களாக மிகப்பெரிய ஒரு இக்கட்டாக இருந்தது. Why we are doing this? ஏன் இப்படி கொண்டே காப்பிச்சிரு? சில வேளை இங்கே ஒரு படம் இருந்தது, நிறைய படங்கள் வந்து சேர்ந்துட்டு நிறைய பேர் கொண்டு வந்து கொடுப்பார்கள். ஒரு சுவாமியிலே 10 படம் வந்துட்டேன்டா சரி 10 இடத்துல வச்சிருக்க முடியாது, இடப்பற்றாக்குறை, அப்போ கொண்டே காபேஜில் போடலாமா? இல்லை. அப்போ சில பேர் வந்து சில ஃப்ளையர்ஸை கொண்டு வந்தாங்க, அளவாக எடுத்துக்கொண்டு மிச்சத்தை நான் திருப்பி கொடுத்து விடுவேன். இன்னும் சிலர் இருக்கிற சில பக்தர்கள் தாங்கள் வணங்குகின்ற அந்த சுவாமியையோ இல்லை என்றால் ஒரு ஞானியையோ அவர் சந்திக்கிற போது அதில் ஒரு படத்தை கொடுத்து அதுக்கு வாருங்கள் என்று கூப்பிடுகிற ஒரு வழக்கம் இருக்கிறது. அப்படி நிறைய சில வேளை சேர்ந்து விடும். அப்படி இதுக்கெல்லாம் என்ன வழி எங்கிறது?
ரெண்டு விடயமாக இதை எடுப்போம். முதலாவதாக இந்த பிரிண்டிங் மீடியா, மாஸ் பிரிண்டிங் எல்லாம் வந்து கடைசி ஒரு 100 வருஷத்துக்குள்ள வந்த விஷயம்.
ஆ
அதுக்கு முந்தி இந்த வளமை கிடையாது.
ம்
அதை வைத்துக்கொண்டு முதலாவதாக இந்த சிலையை பற்றி பார்ப்போம்.
ம்
இந்த சிலை வழிபாடு அல்லது உருவ வழிபாடு இப்போ இந்து மதத்திலே பலர் இந்து மத குறை கூறுகின்றவர்கள், விமர்சிக்கின்றவர்கள் சொல்லுவார்கள், தே ஐடோல் வர்ஷிப்பர்ஸ். அதாவது நீங்கள் தமிழிலே சொல்லுவார்கள், குற்றம் சொல்லுவார்கள், நீங்கள் விக்கிரக ஆராதனைக்காரர்கள்.
உருவ வழிபாட்டை உடைய
நாங்கள் விக்கிரக ஆராதனைக்காரர்களா, are we idol worshippers என்று கேட்டால், எங்களுக்கு விக்கிரகங்களை நாங்கள் கடவுள் என்று வணங்குவதில்லை. அதாவது இந்த விக்கிரகங்கள் கல்லினாலும் மண்ணினாலும் செம்பினாலும் பித்தளையினாலும் உலோகங்களினாலும் மனிதனால் செய்யப்பட்ட விக்கிரகங்கள் இருக்கின்றன.
ம்
அது it's a man-made. இவை எல்லாவற்றுக்கும் ஒரு காலத்தில் அழிவுண்டுதான். இவை உடையும், சிதையும், வளையும், உருகும், அழியும்.
ம் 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 ம்
இந்த விக்கிரகங்களுக்கு எல்லாம் உண்டு என்று எங்களுக்கு தெரியும்.
ம்
அதே மாதிரியாக சில விக்கிரகங்கள், உதாரணமாக பானலிங்கம், சாலக்கிரகம், அது இயற்கையிலேயே கிடைக்கின்றது, அது not man made.
ஓ வருது. Okay.
ஆனால் அவற்றுக்கும் கூட வெடிப்புகள், பிளவுகள், அழிவுகள், சிதைவுகள் உண்டு.
ஆமாம்.
ஆகவே அந்த இந்து மக்களாகிய நாங்கள் எதற்காக இந்த அழியக்கூடிய விக்கிரகங்களை, அழியக்கூடிய பொருள்களில் அழிந்து சிதைந்து போகின்ற இந்த மானிடர் செய்கின்ற உருவங்களை கடவுள் என்று வழிபடுகின்றோம்? இது ஒரு கேள்வி எல்லாருக்கும் வருவது இயற்கைதானே.
சரி சரி சரி.
இது பொதுவாக மற்ற மதத்தவர்கள் கேட்கிறார்கள், அது நல்லது கேட்பது, இரண்டு அவர்கள் சிந்திக்கிறார்கள், நம்மவர்கள் அதை பற்றி சிந்திப்பதில்லை என்று நினைக்கின்றேன்.
இல்லை, கேட்கறது மட்டுமில்லை, அது ஒரு கொஞ்சம் கொஞ்சம் பிரச்சனையான கேள்வியாகவே கேட்கிறாங்க.
ஓ, அதாவது விமர்சனத்துக்குரியதாக, குற்றம் சாட்டப்படுவதாக கேட்கிறார்கள்.
கேள்வியை கேட்கிறாங்க.
அதாவது நீங்கள் இந்த பொம்மையை வச்சு வணங்குகிறீர்கள், விக்கிரகம் வணங்குறீங்கள், இந்த கல்லை வச்சு வணங்குறீங்கள், இது கடவுளாகுமா என்ற கேள்வி ஒன்று இருக்கின்றது.
நீங்க இந்த ஒரு பொம்மையை வச்சு வணங்குறீங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ
நாங்கள் இந்த சிலையிலே என்ன செய்கின்றோம் என்றால், முதலாவது ஒவ்வொன்றாக வருவோம். நாங்கள் எங்களுக்கு அந்த சிலை கடவுள் அல்ல, அந்த சிலையிலே நாங்கள் கடவுளை ஆவாகனம் பண்ணுகின்றோம் என்றால், we are invoking the presence of God, we are inviting the presence of God in that deity.
ம்
அதான் வேதங்கள் அதர்வ வேதத்திலே இருக்கி, ஏஹி அச்மானம் ஆதிஷ்ட அச்மா பவது தே தனு. தனு என்றால் இந்த உடம்பு, அந்த விக்கிரகத்தை சொல்கிறார்.
ம்.
சுவாமி வாரும், இந்த விக்கிரகத்திலே நில்லும், இந்த விக்கிரகம், இந்த சிலை உமக்கு சரீரமாவதாக. இது வேதத்தில் இருக்கு.
டாக்டர், நீங்கள் சொல்கிறத நான் கொஞ்சம் அக்ரி பண்ண வேண்டியிருக்கு. ஏனென்னா அண்மையில் வந்து ஒரு லக்ஷ்மி பூஜை பார்த்தேன். அந்த லக்ஷ்மி பூஜை செய்த ஒரு நம்பூதிரி அந்த இடத்துல சுவாமி படமோ சிலைகளுக்கு பதிலாக அவர் அந்த இடத்திலே சந்தனத்தாலே ஒரு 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 உருவத்தை வைத்து அதிலே அந்த லக்ஷ்மியை ஆவாகனம் பண்ணி அந்த பூஜையை துவங்குறதை நான் பார்த்தேன். நான் கேட்டேன், அப்போ என்ன என்றது? இல்லை இல்லை, இதில் வந்து நாங்கள் லக்ஷ்மியை ஆவாகனம் பண்ணுகிறோம். ஆவாகனம் பண்ணுறதை
இல்ல, இது சிவலிங்க வழிபாட்டிலேயே நீங்கள் சென்ற முறை ஒரு கேள்வி கேட்டிருந்தீர்கள், எத்தனை விதமான லிங்கங்கள் உண்டு என்று.
இருக்கின்றன.
அந்த லிங்கங்களே சனிகலிங்கம். கனிகலிங்கம் என்றால் அந்த நேரம் பிடித்து வழிபட்டு பின்னர் விடப்படுகின்ற லிங்கம் என்று சொல்லி பார்த்தோம்.
ஓகே, பிள்ளையார் சார். ஆ ஆ
இந்த கணிகலிங்கம் என்று சொன்னால் அவர்கள் சொல்லுகிறார்கள், இந்த லிங்கங்களிலே அந்தந்த நேரம் அந்தந்த வழிபாட்டுக்காக நாங்கள் செய்யப்படுகின்ற லிங்கம், பூசித்தவுடன் விடப்படும் லிங்கமாம்.
ஆ
ஆர்வணாளர் சைவ வினாவளியிலே கேட்கின்றார், கணிகலிங்கமாவது யாது?
ம்
கணத்திலே தோன்றி மறைவது மாதிரி கணம்.
ஆ
கணிகலிங்கம் என்றால் பூசித்தவுடன் விடப்படும் லிங்கமா. நீங்க பூசித்து போட்டு கைவிட விட்டுடுவீங்க, அது பிறகு பாவிக்கிறது இல்லை.
ம் ம் ம்
அப்ப கணிகலிங்கம் எத்தனை வகைப்படும், எப்படி எப்படி செய்யலாம்?
ஆ
மண், அரிசி, அன்னம், சூத்தினால லிங்கம், அன்னலிங்கம் என்று சொல்லுவார்கள்.
ம்
ஆத்து மணல், கோமயம் சாணியினாலே இந்த பிள்ளையார் பிடிப்பிச்சு வைக்கிறோமே அது மாதிரி, வெண்ணெய், உருத்திராட்சம், சந்தனம், கூர்ச்சம், கூர்ச்சம் என்றது தர்ப்ப புல்லு வச்சு, புஷ்ப மாலை, மாலையை கூட சுத்தி அதை லிங்கம் மாதிரி வச்சு கும்பிட்டுட்டு விட்டுட்டு போகலாம்.
ம் ஆமாம். ஓ ஓ ஓகே. ஆ
சர்க்கரை, மா என 12 வகைப்படும்.
ஓ
இப்ப 12 விதமான பொருள்கள்ல நீங்கள் அந்த நேர பூஜைக்கு இறைவனை ஆவாகனம் பண்ணி வழிபடுகிறீர்கள்.
ஆ ஆ
பூஜை முடிந்தவுடன் ஜதாஸ்தான பிரதிஷ்டானம்.
பூஜை முடிஞ்சது.
அஸ்மின் பின்பே ஆவாகிதம்.
இல்லை அதை கூட நான் பார்த்தேன்.
அஸ்மின் இந்த பிம்பத்திலே ஆவாகனம் பண்ணி வந்த அவரை என்ன என்ன பார்வதி சமேத பரமேஸ்வர ஜதாஸ்தானம் பிரதிஷ்டாபஜாமி.
ஆ
நீ உம்முடைய உண்மையான இருப்பிடத்துக்கு திருப்பி போ.
அதை செய்த பார்த்துக்க.
அது கடைசியாக
அதே பூஜையில வந்து அந்த நம்பூதிரி வந்து லட்சுமியை திருப்பி அனுப்புற
அனுப்புகிறார். சென்று வழி அனுப்ப ஒரு விருந்தினரை வரவேற்று இதுதான் பூஜை.
அவரை வரவேற்கிறார். ஆமா ஆமா.
பூஜையில பார்த்தீங்கன்னா ஒரு கெஸ்ட்டுக்கு கொடுக்குற உபச்சாரம்.
ஓ
ஒரு அவசரமா வந்தா நாங்கள் வீட்டை வந்தோடனே என்ன செய்யறோம், வாருங்கோ இருங்கோண்டு ஒரு டீ கொடுத்து அனுப்புகிறோம். இன்னொரு விருந்தினர் வந்தாருன்னு சொன்னால் வந்து இருந்து சாப்பிட்டு போங்கன்னு அனுப்புகிறோம். எங்களுக்கு லண்டன்ல இருந்த ஒரு விருந்தினர் வந்தா அப்படியா வாங்கோ போங்கோ உடுப்பை மாத்துங்கோ, மாத்துடுப்பு கொடுக்குறோம், பாத்ரூம்ல கொண்டு வர்றோம், சோப் எடுத்து வைக்கிறோம், டவல் எடுத்து கொடுக்குறோம், எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் எல்லாம் கொடுத்து வந்த பிறகு சாப்பாடு கொடுத்து இது கொடுத்து கொண்டே படக்கையை காட்டி இதுல தூங்குங்கள் என்று சொல்லுகிறோம்.
அவருக்கே அப்படி என்ன? ஆ ஓ ஆமாம் ஆமாம் ஆமாம்
அப்படித்தானே அனுப்பி வைக்கிறோம்.
ஆமாம் ஆமாம்.
அதுதான் ஷோடசோபசார பூஜை. 16 உபசாரம் இறைவனுக்கு.
சோடபச்சாரம் சோடச
இறைவனுக்கு ஸ்நானம் கொடுத்து வஸ்திரம் கொடுத்து அந்த ஒவ்வொரு முறையாக வரும். அவருக்கு முதல் வந்தவுடன் வந்து அவருக்கு கால் கழுவ தண்ணி கொடுக்கிறது.
தண்ணி ஏ
பாத்யம் சமர்ப்பஜாமி, அர்க்கியம் சமர்ப்பஜாமி, கை கழுவ தண்ணி, ஆசமணியம் சமர்ப்பஜாமி, வாயலம்ப தண்ணி.
ஏ ஆ
பிறகு அங்கால கொண்டு அவரை ஆசனத்தில் இருத்தி அதுக்கு அப்புறமாகத்தான் அவருக்கு மதுபர்க்கம் சமர்ப்பஜாமி என்றால் அவருக்கு ரிஃப்ரெஷிங் ஃப்ரூட் ஜூஸ்.
ஆ ஓ
அந்த மது என்றது வைனுக்கும் வரும், ஃப்ரூட் ஜூஸுக்கும் வரும்.
வரும் வருமா?
அப்ப ரிஃப்ரெஷிங் கொண்டு கொடுக்குறோம். அதுக்கு பிறகு தான் சொல்றோம் சுவாமி வந்து குளியுங்கோ, ஸ்நானம் சமர்ப்பஜாமி.
ஓ very good very good.
பிறகு உடுப்படுத்தி வைக்கிறோம், வஸ்திரம் சமர்ப்பஜாமி. பிறகு உபவீதம் சமர்ப்பஜாமி, பூணூல் அதுக்கு.
ஆ
பிறகு ஆபரணம் சமர்ப்பஜாமி. பிறகு சென்ட் கந்தாந்தாரஜாமி,
ஓ ஓ ஓ அற்புதமா.
அப்படி வருகிறது இருந்து.
ஆ
பிறகு குங்குமம், கந்தஸ்யோபரி ஹரித்ரா குங்குமம் சமர்ப்பஜாமி. இப்படி அந்த ஒவ்வொன்று ஒன்றா சொல்லிக் கொண்டு போறது இறைவனுக்கு கொடுக்கிறது.
ஆ ம்
அதுக்கு பிறகுதான் அவருக்கு என்ன செய்கிறோம், புஷ்பானி பூஜிஜாமி, புஷ்ப மாலைகளால் அலங்கரித்து அவருக்கு அலங்காரம் செய்கிறது, அதை கொடுக்கிறது, ஆபரணம் அலங்காரங்கள் கொடுக்கிறது.
ம் எவ்வளோ அற்புதமா. ஆ ஆ
அதுக்கு பிறகு அவருக்கு என்ன செய்கிறோம், நாங்கள் கீதம் சமர்ப்பிக்கலாம், இசை அந்த நாட்டியமோ அதை இதை அதை கொடுக்கிறது.
இசை கொடுக்கும், இசை மகிழ்ச்சிப்படுத்துறது.
அதுக்கு அப்புறத்தான் வரும் இருந்து என்ன இங்க இருந்து போட்டு அதுக்கு அப்புறம் தான் அவருக்கு என்ன சொல்றோம் நாங்கள், அவருக்கு நாங்கள் இது நைவேத்தியம் கொடுப்போம். அதுல அப்ப அதுல வந்து அதுக்கு நைவேத்தியம் கொடுக்குறது தூபம் காட்டி, தூபமாக்ராபஜாமி, தீபம் சந்தர்ஷயாமி, தீபத்தை காட்டி தூப தீபத்தை காட்டி போட்டு அதற்கு அப்புறமாக அவருக்கு இந்த
எவ்வளோ உபச்சாரம் எவ்வளோ. ஆ
நைவேத்தியம் வைப்போம். நைவேத்தியம் வச்சவுடன் நைவேத்தியத்துக்கு பிறகு தாம்பூலம், அது இம்பார்ட்டன்ட் பண்ணுறோம். இன்றைக்கெல்லாம் வெத்தில வாக்க கிணமே விமர்சிக்கிறார்கள், வாய் நார நார கிண பேர் திரிப்பார்கள், தாம்பூலம் போட மாட்டார்கள் இல்லையா?
தாம்பூலம் இருக்கு. ஆனால் தாம்பூலம் போட மாட்டார்.
அது உண்டு. இரண்டாவதாக சுவிங்கம் மட்டும் வாயில சப்பி கொண்டிருப்பார்கள், அதுக்கு பல்லுக்கு வேறு செலவழிக்க வேண்டும். தாம்பூலம் எங்களுடைய மங்கள பொருள்களிலே உண்டு.
ஆனால் டாக்டர், தாம்பூலத்தால் வந்து சில நோய்கள் ஏற்படுது.
புற்றுநோய் வருவதாக சொல்லுகிறார்கள். ஆனால் தாம்பூலத்தால் புற்றுநோய் வருவதாக இன்னும் நிரூபிக்கப்படவில்லை.
ம்.
தாம்பூலத்துடன் சேர்த்து சாப்பிடுகின்ற புகையிலை போன்ற பொருட்கள் அது இருக்கின்றன.
சுண்ணாம்பு. ஓ, ஓகே.
புகையிலையெல்லாம் புதுக்க வந்தது.
ஓ,
கொலம்பஸ் அமெரிக்காவுக்கு வந்தவரை தான் புகையிலை, மிளகாய் எல்லாம் எங்களுடைய நாட்டுக்கு வந்து சேர்ந்தது.
ஆனால் தாம்பூலம் அப்படியே இருக்குது.
அமெரிக்காவுக்கு கொலம்பஸ் வந்து அங்கே இருந்தது, பிறகுதான் அங்கால வந்தது. எங்களுடைய பாரம்பரியத்திலே புகையிலை கிடையாது. எங்களுடைய பாரம்பரியத்திலே மிளகாய் கூட கிடையாது. ஆனால் இன்றைக்கு மிளகாய் கறியில மிக முக்கியமான பகுதி. அதே மாதிரி அந்த தாம்பூலத்தில் வந்து அவர்கள் அதுக்கு